அப்துல் கலாம் கனவை நினைவாக்கும் வகையில் புதுக்கோட்டையில் உதயமான விதைக்கலாம் என்ற இயக்கம் தற்போது பெரும்பாக்கத்திலும் உதயமாகியுள்ளது. இந்த விதைக்கலாம் என்ற இயக்கம் அப்துல் கலாம் அவர்களின் கனவை நினைவாக்கும் வகையில் வாரம் வாரம் பல இடங்களில் நாட்டு மரக்கன்றுகளை நட்டு வருகிறது. சுமார் 9 ஆண்டுகளுக்கு முன்பு 2 நபர்களுடன் புதுக்கோட்டையில் ஞாயிற்றுக்கிழமை அன்று நாட்டு மரக்கன்றுகளை நட்டு வைக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் நாட்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்து வருகிறது இந்த இயக்கம். புதுக்கோட்டையை தொடர்ந்து சென்னையிலும் இந்த பணி துவங்கி இந்த வாரத்துடன் 45 ஞாயிற்றுக்கிழமைகளில் நாட்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்துள்ளது இந்த இயக்கம். அந்த வகையில் இன்று பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் கலங்கரை விளக்கத்திட்ட பகுதியில் இரண்டாவது முறையாக மரக்கன்றுகளை நட்டு வைத்துள்ளனர். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமையும் இந்த பகுதியில் மரக்கன்றுகளை நடுவதாக திட்டமிட்டுள்ளனர். நாட்டு மரக்கன்றுகளை நடுவதற்கு அனுமதி கொடுத்தால் மட்டும் போதும், ஞாயிற்றுக்கிழமைகளில் எத்தனை மரக்கன்று வேண்டுமென்றாலும் நட்டு வைப்பதற்கு தயாராக உள்ளது இந்த இயக்கம்.